Hi viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற recipe bread masala dosa with kara chutney பண்ண போகிறோம். இதுக்கு தேவையானது வந்து பிரெட். பிரெட் வந்து உங்களுக்கு நார்மல் கடை பிரெட்னா இங்கே ரொம்ப திக்காக இருக்கும் அந்த பார்டர்லாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணிக்கணும். இது பேக்கரி பிரெட்ங்கிறதுனால ஒரு சைடு மட்டும் நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த ஹார்ட் சைடை கட் பண்ணியிருக்கேன் நான். பாக்கி சைடெலாம் சாஃப்டாக இருக்குது. இது ஒரு அஞ்சு பிரெட் எடுத்திருக்கேன். அப்புறம் இது ஒரு கப்பு, இது இரநூறு கிராம் இருக்கும். ரவை எடுத்திருக்கேன் ஒரு கப்புக்கு. அப்புறம் அரிசி மாவு கா கப் எடுத்திருக்கேன், இதே கப்பில் கா கப் தயிர், உப்பு தேவையான அளவு, பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான அளவு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், பிரெட்டை வந்து நல்லா பிச்சு போட்டுக்கணும். இதில் பேக்கரி பிரெட் வாங்கினா சைடு கட் பண்ண தேவையில்லை. பிச்சாச்சு. இப்போ ரவை ரவை ஒரு கப், அந்த இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டு. அரிசி மாவு கா கப், தயிர் கா கப். இப்போ உப்பு போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா அப்புறம் போட்டுக்கலாம், உப்பு மட்டும் போட்டுக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. இப்போ கலந்துக்கலாம் இதை நல்லா. கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம், ஜாஸ்தி விடக்கூடாது. இது நல்லா கலந்துட்டும் இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம நைஸாக அரைச்சி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டும் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போ இதை மிக்சியில் நம்ம போட்டுக்கலாம். இதை மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சாச்சு. இது மாதிரி இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். வேறு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இது இந்த கன்சிஸ்டன்சிக்கு தோசை மாவு மாதிரி தான் இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த பேக்கிங் சோடாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா கலக்கணும். இப்போ தோசை மாவு ரெடி ஆயிடுது. இப்போ தோசை மாவு அரைச்சாச்சு. இது கொஞ்சம் ஊறட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில். அதுக்குள்ளே நம்ம காரா சட்னியும் மசாலும் பண்ணிக்கலாம். காரா சட்னிக்கு தேவையை ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கணும். ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கணும். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன். இது டென் மினிட்ஸில் அரைச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு மாதிரி இருக்கும் இது சட்னி. இப்போ ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஒன்று இதை அரைக்க தான் போகிறோம். அதனால் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கணும். நல்லா வதக்கணுங்கிறது கிடையாது. இது லேசாக பச்சை வாசனை போனால் போதும். ஏன்னா கொஞ்சம் அந்த ஸ்ட்ரீட் ஸ்டைலில் இருக்கணும்னா கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கணும். அரைச்ச உடனே புளி போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு புளி போட்டுக்கணும். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி இது மாதிரி பெருசு பெருசாக போட்டுக்கலாம் நறுக்கி. காரம் தேவையான அளவுக்கு நாலு மிளகா போட்டிருக்கேன் நான். நீங்கள் வேணும்னா ஜாஸ்தி போட்டுக்கலாம். இது ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இது வதங்கியாச்சு. இப்போ இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இதை போட்டுப்போம். முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா வதக்க வேண்டாம், இது கொஞ்சம் பச்சை வாசனை அடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்காது. இதை இது மாதிரி அரைச்சிக்கணும். கார சட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும் ஒரு பவுலில். இப்போ மசால் பண்ணிப்போம். மசால் தோசைக்கு ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுப்போம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு டீஸ்பூன். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வதங்கியாச்சு. இப்போ நம்ம ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ உருளைக்கிழங்க ஸ்மாஷ் பண்ணி போடுவோம். மஞ்சப்பொடி போட்டுப்போம் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. மஞ்சப்பொடி உப்பு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் இது ஆகட்டும், மசாலா கொதிக்கட்டும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம் வாசனைக்கு. இப்போ மசாலா ரெடி ஆயிடுத்து. நல்லா ஸ்மாஷ் ஆகி உருளைக்கிழங்குலாம் நல்லா மசாலா ரெடி ஆயிடுத்து. இப்போ நம்ம தோசை ஊற்றலாம் வாங்க.
கல்லு காஞ்சிடுத்தோ ஊற்றுவோம் நம்ம இப்போ தோசையை. மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம் நம்ம. அதுக்கு மேலே மசாலா வச்சா நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இது மாதிரி லேசாக ஊற்றிட்டு கொஞ்சம் ஹையில் வைக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஒரு கிறிஸ்பியாக வரும். ஒன்று மிளகா பொடியோட இப்போ வந்து செஷ்வான் சட்னி இருந்தால் அது கூட ஊற்றிக்கலாம் நீங்கள், நல்லா இருக்கும். செஷ்வான் சட்னி ஃபஸ்ட்டு மிளகா பொடியோட பண்ணி காமிச்சேன். இது செஷ்வான் சட்னி. இதுக்கு மேலே இந்த மசாலா கொஞ்சம் வைக்கலாம் நம்ம. இப்போ நம்ம ப்ரட் மசாலா தோசை ரெடி ஆயிட்டு. காரா சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. இதோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லாரும் அவசியம் வீட்டில் பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வேற வீடியோல சந்திப்போம். எல்லாரும் சாப்பிட்டு அவசியமா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது வரல bye from Bengaluru Mami's Kitchen.